இரண்டாவது செய்தியாக ஒட்டுமொத்த தேசத்தையுமே வந்து வருத்தத்தில் ஆழ்ந்த துயரத்தில் ஆழ்த்தியது அப்படிங்கும்போது அந்த 26 டூரிஸ்ட், அவர்கள் டூரிஸ்ட்டுன்னு தான் எல்லாரும் போடுறாங்க, அது இந்துக்கள் படுகொலைன்னு தான் நம்ம சொல்கிறோம். அதை தீவிரவாத தாக்குதலுக்கு பலியான அவர்கள் குறித்து ஆங்காங்கே வந்து மெழுகுபர்த்தி ஊர்வலங்கள், உண்மையான மெழுகுபர்த்தி ஊர்வலங்கள், அங்கங்கே மலரஞ்சலி, ஸ்ரத்தாஞ்சலி, இதை எல்லாமே ஒவ்வொரு இயக்கங்களுமே செஞ்சிட்ருக்காங்க இந்தியா முழுக்க. அப்படி இருக்கும்போது தென்காசியில் வந்து ஜிகாதி தாக்குதலுக்கு ஆளான அந்த 26 பேருக்கு ஒரு நினைவஞ்சலி கூட்டம், ஆர்ப்பாட்டம் மாதிரி ஒன்று அரேஞ்ச் பண்ணி போஸ்டர் ஒட்டியிருக்காங்க தென்காசி நகரம் முழுவதும். நேற்று ஓட்டின போஸ்டர் இன்னைக்கு காலையில் போய் பார்த்தா அங்கே போஸ்டரை காணோம். சில போஸ்டர்கள் கிழித்து எரியப்பட்டிருக்கிறது, சில போஸ்டர்கள் மேலே சினிமா போஸ்டர் திட்டமிட்டு ஓட்டியிருக்கிறதாக அங்கே இருக்கக்கூடிய VHPயை சேர்ந்தவங்க குற்றம் சாட்டியிருக்காங்க. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
நமக்கு ஆச்சரியமாக இல்லை, இந்த தமிழக காவல்துறை ஏன் இவ்வளவு பதற்றம் அடைகிறது அப்படின்னு தெரியல. பாகிஸ்தான் ஆதரவோடு செயல்படக்கூடிய பயங்கரவாதிகள், அவங்க ஜிகாதிகள், அதாவது இன்னொரு மதத்தை சார்ந்தவர்கள் மீது மத ரீதியாக கொலை செய்வது தான் நம்ம ஜிகாது அப்படிங்கிறோம். அப்படித்தான் நடந்திருக்கிறது என்று பாதிக்கப்பட்டவர்கள் சொல்கிறாங்க. பேண்ட் அவுத்து பார்த்தாங்க, களிமா சொல்ல சொன்னாங்க, இதை நாங்கள் சொல்லாதவங்கள அவங்க உடனடியாகவே சுட்டு கொன்னாங்க அப்படின்னு. அதில் ஒரு இஸ்லாமியர் இறந்துருக்காங்க. ஒட்டுமொத்தமாக சொல்லக்கூடிய இந்த உண்மையையும் மறைப்பதற்காக பாருங்கள், அதுலேயும் ஒரு இஸ்லாமியர், அவர் ஏதோ அவருடைய உயிர் தியாகமாக கூட நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா முழு விசாரணை வந்த பிறகு தான் அவர் தியாகம் பண்ணாரா என்னங்கிறது தெரியும். இப்போ துப்பாக்கியை பிடுங்க போனார், அவர் சுட்டாருங்க அப்படின்னு ஒரு தகவல் சொல்கிறாங்க. இது ஒரு பக்கம். இப்போ அங்கே பாதிக்கப்பட்ட அதாவது குடும்பங்கள் 26 பேர் இறந்துருக்காங்க. அவங்களை சுற்றியுள்ள குடும்பங்கள், அதில் எவ்வளவு சிறிய குழந்தைகள்லாம் பேசுகிறாங்க. அந்த சின்ன குழந்தை, அதாவது குழந்தையும் தெய்வம் ஒன்று, அது வந்து உண்மையை தான் பேசும் அப்படின்னு பல குழந்தைகள் சொல்கிறாங்க. எங்கள் அப்பாவை வந்து சொல்ல சொன்னாங்க, நீ இந்துவான்னு கேட்டாங்க, உன் பேர் என்ன, ராம்னு இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா பங்களாதேஷில் இருந்த ஒரு ப்ரொஃபஸர், அவர் வந்து ராம்னு அவர் பேரில் இருந்திருக்கு. ஆனால் களிமா சொன்ன உடனே அவர் பயிற்சி பெற்றவர் போல இருக்குது, அவர் கடகடன்னு சொல்லிட்டார். அதற்கு முன்னால் அவர் ஒய்ஃப் வந்து திலகத்தெல்லாம் அழிச்சிட்டாங்க. ஸோ அவங்கள மட்டும் நீ போ அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது சொல்லாதவங்களாம் சுட்டு கொண்டுறான். ஸோ மத ரீதியாக படுகொலை நடந்திருக்கிறது, இது இப்படித்தான் நடந்திருக்கிறது அப்படின்னு சொல்லி 15 நிமிஷம் எங்களுக்கு டைம் கொடுத்தா இராணுவம் கம்முன்னு இருந்தானா பலரை நாங்கள் கொன்று ஒழிப்போம் அப்படின்னு சொன்ன அசாவுதீன் ஓவேசியுடைய அந்த கட்சியை சேர்ந்த அவர் ஓவேசியே என்ன சொல்கிறாருன்னா, இது மத ரீதியாக நடந்த கொலை, இதை நாங்கள் கண்டிப்பாக கண்டிக்கிறோம். இந்திய அரசு பாகிஸ்தானுக்கு எதிராகவோ இந்த பயங்கரவாதிகளுக்கு எதிராக என்ன நடவடிக்கை எடுத்தாலும் அதற்கு நான் ஆதரவாக இருப்பேன் அப்படின்னு அவர் ப்ரெஸ் மீட் கொடுக்குறாரு. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய திருமாவளவன் என்ன சொல்கிறாருன்னா, பாகிஸ்தான் மீது வந்து தேவையில்லாத போரை எல்லாம் தொடுக்கக்கூடாதுன்னு. இவர் ஏன் பதட்டம் அடைகிறாருன்னு தெரியல. அங்கேருந்து ஏதாவது ஃபண்டு கிண்டு வருதானு என்னன்னு நமக்கு தெரியல.
இப்பொழுது என்னென்னா, இந்த போஸ்டர் கண்டன ஆர்ப்பாட்டம் இன்னைக்கு நடக்க இருக்கிறது தென்காசியில், சிரத்தாஞ்சலியும் நடக்க இருக்கிறது. இப்போ வந்து இதுக்கு வந்து மக்களுக்கு, பொதுமக்களுக்கு ஒரு தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக போஸ்டர் ஒட்டியிருக்காங்க.
விழிப்புணர்வு
இது நடந்தது ஜிகாதி படுகொலை தான். ஜிகாதி படுகொலை ஜிகாதி படுகொலைன்னு தானே சொல்லுவாங்க. நீங்கள் வந்து இஸ்லாமிய பயங்கரவாதம் போட்டிருக்கீங்க, ஜிகாதின்னு போட்டிருக்கீங்க அப்படின்னு போய் கேட்டிருக்காங்க விஹெச்பினார். அதற்கு போலீஸார் இது நாங்கள் அதெல்லாம் கிழிக்கலை, வேற யாரோ ஒட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் என்னென்னா, மிகவும் விவரமாக சிசிடிவி கேமரா இல்லாத பகுதிகளில் இவங்க ஆளை வச்சு போஸ்டர் கிழிச்சாங்களா இல்லை இவங்களே மஃப்டியில் போய் கிழிச்சாங்களாங்கிறது நமக்கு தெரியல. அப்பொழுதுதான் விஹெச்பியினர் அவங்களோட வாக்குவாதம் செய்கிறப்ப, நீங்கள் எப்படி சிசிடிவி வைத்து கொண்டு பல குற்றவாளிகளை கண்டுபிடிக்கிறீர்களோ அதே போல் நாங்களும் அங்கங்கே கடைகளில் அங்கங்கே இருக்கக்கூடிய சிசிடிவி வச்சுட்டு உண்மையிலே இதை எவன் கிழிச்சான்னு நாங்களும் கண்டுபிடிப்போம். அதில் போலீஸார் தான் செய்தார்கள் என்று எங்களுக்கு தெரிந்தால் தனிப்பட்ட முறையில் அந்தந்த போலீஸார் மீது நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுப்போம் அப்படின்னு விஹெச்பி நிர்வாகத்தினரும் மற்ற இந்துத்துவ அமைப்பினரும் சொல்லிட்டு வந்திருக்கிறாங்க. அது என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். இப்போ பாருங்கள், ஒரே விஷயம் ரெண்டு விதமாக நடக்குது. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் சீப்பு செந்தில் அப்படிங்கிறதா இருக்கட்டும், சுந்தரவள்ளி, இன்னும் இந்த திராவிட முட்டுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இதை வந்து மதம் என்ன பிரிந்தது போதும், இதில் வந்து பக்கத்து வீட்டுக்காரனை பாய சந்தேகத்தோடு பார்க்குறீங்களா அப்படின்லாம் ஆவேசமாக வீடியோ போடுறதா இருக்கட்டும். ஆனால் இப்போ பாதி உண்மையை சொல்லிவிட்டு பாதியை மறைக்கிற இந்த அயோக்கியத்தனமான விஷயம் ஒரு பக்கம் இருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பியூஷ் மனுஷ், ஏன் இதெல்லாம் சொல்கிறேன்னா, இதன் மீது மத்திய அரசு நடவடிக்கை எடுக்காதனால இது போன்ற தொடர்ச்சியாக பொய் பிரச்சாரங்களை செய்து கொண்டு இந்த மக்களிடம் தவறான விஷயங்களை சேர்க்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக சொல்ல வேண்டியதாக இருக்குது, மீண்டும் வலியுறுத்த வேண்டியதாக இருக்குது. பியூஷ் மனுஷுங்கிறவன் என்ன சொல்கிறான், இப்போ வந்து எலெக்ஷன் பீகாரில் வரப்போகுது, அப்போ வந்து எலெக்ஷனுக்கு வந்து புல்வாமா அட்டாக்கு உங்களுக்கு யூஸ் ஆனது, இப்போ இதை வந்து பயன்படுத்துகிறாங்க, இது வந்து மோடியும் அமித்ஷாவும் சேர்ந்து தான் இதெல்லாம் செய்கிறாங்க, இவங்களுக்கு தெரிஞ்சே தான் நடக்குது அப்படின்லாம் பேசுகிறான். இப்போ இவன் மீது என்ஐஏ ஊப்பா சட்டத்தில் பதிவு பண்ணி இவனை அரெஸ்ட் பண்ணுமா அப்படிங்கிறது. ஏன் இதெல்லாம் திடீர்னு நீ கேட்குற அப்படின்னா, அஸ்ஸாமில் AIDUF அப்படின்னு ஒரு கட்சி இருக்குது. அது ஒரு இஸ்லாமிக் ஃபண்டமெண்டல் கட்சி தான். அந்த கட்சியை சேர்ந்தவர் அமினுல் இஸ்லாம் அப்படிங்கிறவர். அவர் என்னன்னா, இப்போ பியூஷ் மனுஷ் என்ன பேசினானோ, சீப்பு செந்தில் என்ன பேசினானோ, சுந்தரவல்லி என்ன பேசினாலோ அதைத்தான் அவரும் பொது மேடையில் பேசியிருக்காரு. புல்வாமால நடந்த தாக்குதலே வந்து இவங்களாக தூண்டிவிட்டு இவங்களுடைய கை அதில் இருக்குது, மோடிக்கு தெரியும், அமித்ஷாவுக்கு தெரியும் அப்படின்னு பேசினதை வச்சு இது தவறான செய்தியை இவர் பரப்புகிறாரு அப்படின்னு. இந்த வீடியோ எனக்கு கையில் வந்தது, நான் பார்த்தேன். இந்த வீடியோ செக் பண்ணுங்கன்னு சொன்னேன். இமாந்தா பிஸ்வாசா அவர்கிட்ட பத்திரிகையாளர் கேட்கும் பொழுது இந்த தகவலை சொல்கிறாரு. நான் போலீஸாரன் கொண்டு பேசியது அவர்தானா, இந்த வார்த்தைகளெல்லாம் அவர் பயன்படுத்தி இருக்கிறாரா அப்படின்னு செக் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கேன். போலீஸார் நான் கிரைம் பிரான்ச்சில் கொடுத்து அந்த அந்த வாய்ஸ் இதெல்லாம் இருக்குல்ல, ஏன்னா இவங்க எது சொன்னாலுமே தான் இவங்க உடனே அதை இது பண்ணிட்டாங்க, மார்க் பண்ணிட்டாங்க, ஏஐயில் பண்ணிட்டாங்க அப்படின்னு பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் இப்போ வரைக்கும் லேபில் கொடுத்து டெஸ்ட் பண்ணாமல் இருக்கார்.
ரெக்கக்னிஷன் அவங்க தானா? மிமிக்ரி
அந்த 30,000 விஷயத்தை ஆடியோ பேசுனதை, அண்ணாமலை வெளியிட்ட அந்த ஆடியோவை இப்போ வரைக்கும் செக் பண்ணாமல் இருக்கார். அந்த அளவுக்கு அவர் பாவம் ரொம்ப இல்லிட்ரேட்டாக இந்த விஷயத்தில் இருக்காருன்னு நம்ம எடுத்துக்கிறதான்னு தெரியல. ஏன்னா ஏஐ அப்படிலாம் உருட்டாங்க. இப்போ அது மாதிரி சொல்லிவிடுவாங்க, டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. போலீஸார் டெஸ்ட் பண்ணது பேசுனது அவர் தான் அப்படின்னது, அப்போனா அரெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். மத்திய பிரதேசத்தில் ஒரு ஆள் என்ன பண்ணியிருக்கான், அந்த கொலை நடந்ததை வந்து சந்தோஷமாக அவன் இது பண்ணியிருக்கான். அவனை அங்கே இருக்கக்கூடிய போலீஸ் இது பண்ணியிருக்கான். ஜார்க்கண்டில், மத்திய பிரதேசத்தில் இன்னும் ஒருத்தர் என்னன்னா ஒரு ஆப்தல்மாலஜிஸ்ட். அவர் வந்து என்ன சொல்கிறான்னா, இந்த இறந்து போன மனைவி இறந்து போயிருக்காங்க, ஹஸ்பண்டை இறந்துருக்காங்க, அந்த மனைவி இருந்து அழுதாங்க இல்லையா, அந்த விஷயத்தை போட்டு அந்த அம்மாவுக்கு வேறு ஒருத்தவரோட தொடர்பு இருந்தது, அந்த அம்மா கூலி ஆளை வச்சு கொன்னுடுச்சு அப்படின்னு ஒரு ஆப்தல்மாலஜிஸ்ட், ஒரு இஸ்லாமிய மருத்துவர், அவர் இஸ்லாமிய மருத்துவர்னு சொல்லாமல் வேற எப்படி சொல்ல முடியும்னு எனக்கு தெரியல, ஏன்னா அவர் பேர் அதுதான். அவர் இப்படி இப்போ சோசியல் மீடியாவில் பதிவு பண்ண உடனே கம்ப்ளைண்ட் பண்ணி இம்மிடியட்டாக அவர் கைது செய்யப்பட்டு இருக்கிறார். இதெல்லாம் நடந்திருக்குது. ஆனால் தமிழகத்தில் நான் ஒப்பாரி வைக்கிறேன், என்னுடைய சகோதரன் அங்கே இறந்து போயிட்டான் அப்படின்னு நான் ஒப்பாரி வச்சு அஞ்சலி வச்சா அந்த போஸ்டரை வந்து இங்கே இருக்கக்கூடிய காவல்துறை தெரிந்து அது நடந்ததா தெரியாமல் நடந்ததா போஸ்டர்கள் கிழிக்கப்பட்டிருக்கிறது. அவசர அவசரமாக விளம்பரம் ஒட்டக்கூடியவர்களை வைத்து அந்த போஸ்டர் மீது ஒட்டப்பட்டிருக்கிறாங்கன்னு ஒரு கம்ப்ளைண்ட் இருக்குது. இதை விட கொடுமைன்னா ஆயக்குடி போன்ற பகுதிகளில் நேற்று சிரத்தாஞ்சலி நீங்கள் சொன்னது மாதிரி நடந்திருக்கு. அந்த 26 பேருக்கு மோட்ச தீபம் கோயிலில் ஏற்றிட்டு அவங்களுக்கு சிரத்தாஞ்சலி நடத்தணுங்கிறப்ப அந்த பேனரை எடுத்துகிட்டு ஓடி இருக்காங்க போலீஸ். என்னன்னா, இதில் நீங்கள் வந்து இஸ்லாமிய பயங்கரவாதிகளால் படுகொலை செய்யப்பட்டார்கள் போட்டிருக்கீங்க, ஐயோ பெரிய பிரச்சனை ஆகிடுங்க, மத மோதல் வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஐயோ அவனே இஸ்லாமிய பயங்கரவாதி களிமா சொல்லி தான் ஏன் கொன்று இருக்கிறான், சொல்ல சொல்லி தான் ஏன் அப்படின்னா இது தேவையில்லாத பிரச்சனை வருங்கன்னு இவங்களும் பெரிய அளவு ஆர்கியூ பண்ண உடனே வேறு வழி இல்லாமல் கொடுத்துருக்குறாங்க. சிவகங்கையில் இதே போல் நடந்திருக்குங்கிறது நமக்கு செய்திகள் வருகின்றன. தமிழக காவல்துறை ஏன் பதற்றம் அடையுது? பாகிஸ்தானில் இருக்கிறவன பயங்கரவாதின்னு சொன்னால் இவங்க ஏன் பதற்றம் அடைகிறாங்க அப்படிங்கிறது தெரியல நமக்கு. இது மிக மோசமான ஒரு முன்னுதாரணத்தை வருது. ஏற்கனவே பங்களாதேஷில் இந்துக்களுக்காக இங்கே போராடிய பாஜகவினர் வந்து முத நாள் இங்கே அனுமதி கொடுத்தாங்க சென்னை இந்த ராஜரத்னம் ஸ்டேடியத்தில். போய் இறங்குற உடனே உடனே அப்புறப்படுத்தக்கூடியது, கைது செய்யக்கூடிய அந்த வேலையெல்லாம் பார்த்தோம். திடீர்னு அனுமதி ரத்து அப்படிங்கிறதெல்லாம் சொன்னதெல்லாம் பார்க்குறோம்.
மறுக்கப்பட்டது.
அதுவே தமிழக காவல்துறை பயங்கரவாதிகளுக்கு எதிராக கூட நீங்கள் கோஷம் போட்டுறாதீங்க, நீங்கள் உங்களவர்கள் யாராவது இறந்து போனால் ஒப்பாரி வச்சிடாதீங்க, அந்த ஒப்பாரியில் இஸ்லாமிய பயங்கரவாதிகளால் படுகொலை செய்யப்பட்டார்களே என்று சொல்லிவிடாதீர்கள், அதனால் முதல் மோதல் வந்துடும் இப்படின்லாம் ஏன் பதற்றப்படுறாங்கன்னு தெரியல. உண்மையை எத்தனை நாள் நீங்கள் மறைக்க போறீங்கன்னு தெரியல. ஒரு ஆள் இறந்ததை வச்சு ஃபுல்லாக பெயிண்ட் பண்ணி எல்லாரும் ரோஸ் மில்க்கு கொடுக்குறாங்க அப்படிங்கிற அந்த உருட்டெல்லாம் இங்கே வேண்டாம். ஜிகாதி படுகொலை தான் நடந்திருக்கிறது அங்கே டூரிஸ்டுகளுக்கு எதிராக.
இதை வந்து அனைவருக்கும் தெரியும். அதனால் நீங்கள் இதை ஒரு போஸ்டரை கிழிச்சதுனாலேயோ இல்லை பேனரை தூக்கிட்டு வர்றதுனாலே ஒன்றும் மறைந்து போகாது அப்படிங்கிறத இந்த தமிழக காவல்துறை புரிந்து கொள்ள வேண்டும். இவங்க யாரை நினைத்து இவங்க இப்படி பதட்டப்படுறாங்க அப்படிங்கிறது தான் நமக்கு ஒன்றும் புரியல.